வணக்கம் நண்பர்களே, பல வருஷமா நாம காத்துக்கிட்டு இருந்த ஈலான் மஸ்க் ஸ்டார்லிங்க் ஒரு வழியா இந்தியாவுக்கு வரப்போகுது. இதோட விலைப்பட்டியல் இப்போ அதிகாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. ஆனா விலைய கேட்டா நீங்க கண்டிப்பா ஷாக் ஆவீங்க. இப்போ விவரத்தை பார்ப்போம். இந்த கனெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா முதல்ல அந்த டிஷ் மற்றும் ரவுட்டர் வாங்க 34,000 ரூபாய் ஒரு முறை கட்டணமா கட்டணும். அது போக மாதாந்திர வாடகை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 8,600 ரூபாய். ஆமாங்க, மாசத்துக்கு 8,000 ரூபாய்க்கு மேல. சரி, இவ்வளோ காசு கொடுத்தா என்ன ஸ்பீட் கிடைக்கும்? ஸ்டார்லிங்க் சொல்றபடி டவுன்லோட் ஸ்பீடு 50 MBPSல 200 Mbps வரைக்கும் கிடைக்கும். டேட்டா அன்லிமிடெட் தான். Latency 25லிருந்து 50 மில்லி செகண்ட்ஸ்குள்ள இருக்கும்னு சொல்றாங்க. இது சேட்டலைட் இன்டர்நெட்டுக்கு நல்ல ஸ்பீடு தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஜியோவும் ஏர்டெலும் 700 ரூபாய்க்கு 100 Mbps தரும்போது இதுக்கு ஏன் 8,000 ரூபாய் கட்டணும்? உண்மை என்னன்னா, ஜியோ ஏர்டெல்ல ஒரு கேபிள் ஆயிரக்கணக்கான பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஆனா ஸ்டார்லிங்க்ல நீங்க நேரடியா விண்வெளியில இருக்கிற சேட்டிலைட் கூட கனெக்ட் பண்றீங்க. அந்த ராக்கெட் தொழில்நுட்பத்துக்கு தான் இந்த விலை. இது சாதாரண பிளாஸ்டிக் ரவுட்டர் இல்ல. சோ இது உங்களுக்கு தேவையா? நீங்க சிட்டியில இருக்கீங்க, அங்க ஃபைபர் கனெக்ஷன் இருக்குன்னா இது உங்களுக்கு தேவையில்லை. நம்ம ஜியோ ஏர்டெல் ஃபைபரே பெஸ்ட் அண்ட் சீப். ஆனா நீங்க மலை பிரதேசத்துல இருக்கீங்க, காட்டுக்குள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கீங்க, அங்க டவரே கிடைக்காதுன்னா ஸ்டார்லிங்க் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது ஃபைபருக்கு போட்டி இல்ல, இன்டர்நெட்டே இல்லாத இடத்துக்குத்தான் இது தீர்வு. விண்வெளியிலிருந்து இன்டர்நெட் வேணும்னா இவ்வளவு செலவு பண்ணித்தான் ஆகணும். இந்த 8,600 ரூபாய் பேக்கேஜ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.